நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள கேத்தரின் நீர்வீழ்ச்சியில் அடிப்படை வசதிகள், வாகன நிறுத்துமிடம், காட்சி மாடத்தில் தொலைக்கருவி போன்ற வசதிகள் இதுவரை செய்யப்படாத நிலையில் அடிப்படை வசதிகள் இருந்தும் சுகாதாரமான முறையில் இல்லாததால் அதனை சுற்றுலா பயணிகள் பயன்படுத்தாத சூழ்நிலையில் கேட்பாரற்று காட்சியளிக்கிறது. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா ஸ்தலங்களில் கேத்தரின் நீர்வீழ்ச்சி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. கேத்தரின் நீர்வீழ்ச்சியானது சுற்றுலா துறையால் அங்கீகரிக்கப்பட்டு கோத்தகிரி குஞ்சப்பனை பகுதியில் வனத்துறையின் கட்டுப்பாட்டில் செயல்பட்டு வருகிறது. கேத்தரின் நீர்வீழ்ச்சி கோத்தகிரியில் உள்ள சுற்றுலா தலங்களில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா ஸ்தலமாக இருக்கும் நிலையில் நீலகிரி மாவட்டத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் கோடைக்காலம் மட்டுமின்றி வார இறுதி நாட்கள், வார விடுமுறை நாட்களில் அதிகளவில் படையெடுக்க துவங்கியுள்ளனர். நாள்தோறும் அதிகளவில் வெளிமாநில மற்றும் வெளிமாவட்ட சுற்றுலா பயணிகள் அதிகளவில் வந்து பெரும் ஏமாற்றத்துடனே சென்று வருகின்றனர். இங்கு தற்போது வனத்துறை மூலம் பாதுகாப்பு வேலிகள், நடைபாதை மற்றும் கழிப்பறை, தண்ணீர் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு அதை முறையாக பராமரிப்பு செய்யாததால் அவை அனைத்தும் பயனற்ற நிலையில் அதை பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு நடைமுறை பயன்படுத்துவதில்லை. மேலும் இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் சமவெளி பகுதிகளில் இருந்து அதிகளவில் கொண்டு வரும் மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட குளிர்பான பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்களை குப்பை தொட்டியில் போட குப்பை தொட்டில்கள் கூட இல்லாத நிலை ஏற்பட்டு தேயிலை தோட்டத்தில் வீசி செல்லும் நிலை உள்ளது. அடிப்படை வசதிகள் சீர் செய்யாததால் புதர் மண்டி கிடக்கிறது. கேத்தரின் நீர்வீழ்ச்சி பேருந்து நிறுத்தம் அருகேயுள்ள பயணியர் நிழற்குடை அருகே கொட்டப்பட்டு வரும் தனியார் காட்டேஜ்களின் கழிவுப் பொருட்களால் சுகாதார சீர்கேடுகள் ஏற்பட்டு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இங்கு காட்சி கோபுரத்தை சுற்றிலும் முட்புதர்கள் வளர்ந்து வனவிலங்குகளின் கூடாரமாகவும் மது பாட்டில்கள் ஆங்காங்கே வீசப்பட்டும் காட்சி கோபுரம் மதுப்பிரியர்களின் உறைவிடமாகவும் காணப்படுகிறது. குளிக்க தடை செய்யப்பட்ட பகுதிகளில் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டுள்ளதால் ஆபத்தை அறியாமல் அதிக சுற்றுலா பயணிகள் அங்கு சென்று குளிப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளதாகவும் புகார் எழுந்து வருகிறது. இந்நிலை தொடர்ந்து நடைபெறா வண்ணம் காவல்துறையோ வனத்துறையோ சுற்றுலாத்துறையோ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.